அனைவருக்கும் வணக்கம். தீபம் சேனலுக்கு எனது நமஸ்காரங்கள். இன்று நாம் காண இருப்பது நவராத்திரி விரதமும் சக்தி வழிபாடும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அம்பிகையின் அருளை பெறுவதற்கு பல விரதங்கள் அனுஷ்டிக்கப் பெற்றாலும் அவற்றுள் நவராத்திரி விரதமே மிகவும் சிறப்பானது என ஆகம நூல்கள் கூறுகின்றன. முக்குணங்களுக்கும் மூலமான சர்வலோக நாயகி தமோகுண சஞ்சாரியான ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியாகவும், ரஜோகுண சொரூபியான ஸ்ரீ மகாலட்சுமியாகவும், சாத்விக குணஸ்வரூபியான ஸ்ரீ சரஸ்வதியாகவும் மூன்று அம்சமாக எமக்கு தோற்றமளிப்பதுடன் அந்த மூன்று அம்சங்களும் மேலும் பல அம்சங்களாக தோற்றமளிக்கின்றன. துர்க்கையின் அம்சங்களாக வனதுர்க்கை, சூலினி துர்க்கை, ஜாதவேதோ துர்க்கை, ஜுவாலா துர்க்கை, சாந்தி துர்க்கை, சபரி துர்க்கை, தீப துர்க்கை, சூரி துர்க்கை, லவண துர்க்கை ஆகியனவும், சரஸ்வதி அம்சங்களாக வாகீஸ்வரி, சித்ரேஸ்வரி, துலஜா, கீர்த்தீஸ்வரி, அந்தரிட்ச சரஸ்வதி, கடசரஸ்வதி, நீல சரஸ்வதி, கினி சரஸ்வதி ஆகியனவும், லக்ஷ்மியின் அம்சங்களாக ஆதிலட்சுமி, மகாலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி ஆகிய சக்தி அம்சங்களாக எமக்கு தோற்றமளிக்கின்றன. நவராத்திரி நோன்பு புரட்டாசி மாதத்தில் நவ கிரகங்களில் நாயகமாக உள்ள சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கும் காலம் தட்சிணாயன காலமாகும். இக்காலம் தேவர்களுக்கு ராக்காலமாகும். கன்னிராசிக்கு அதிபதியானவன் புதன், வித்யாகாரகன் எனப்படுபவன். கல்வி, புத்தி, தொழிற்ஸ்தானம் சரியாக அமைய புதனின் பார்வை முக்கியமானது என்பார். இந்த காலத்தில் நவராத்திரி கொண்டாடுவது சாலச் சிறந்தது என்று கருதி வந்துள்ளனர். உத்தராயணத்தில் வசந்த நவராத்திரியும் தட்சிணாயன காலத்தில் சாரதா நவராத்திரியும் தேவியை பூஜிக்க சிறந்த காலமாகும். இவை இரண்டிலும் புரட்டாசி மாதத்தில் அனுஷ்டிக்கப்படும் சாரதா நவராத்திரியே நாம் எல்லோரும் கை கொள்கின்றோம். நவராத்திரி பூஜை புரட்டாசி மாதத்தில் அமாவாசை கழிந்த பூர்வபட்ச பிரதமை திதியில் ஆரம்பித்து நவமி முடியச் செய்ய வேண்டும் என்று காரணாகமம் கூறுகின்றது. ஆகவே புரட்டாசி மாதத்தில் வளர்பிறை பிரதமை முதல் நவமி வரை 9 நாளும் அனுஷ்டிக்கப்படும் விரதம் சாரதா நவராத்திரி நோன்பாகும். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் 9 நாட்கள் அன்னை பராசக்தியை வீடுகளிலும் பாடசாலைகளிலும் ஆலயங்களிலும் பூஜை செய்து வழிபடுவது சாரதா நவராத்திரி விழா. முக்குணங்களுக்கும் மூலமான சர்வலோக நாயகியை 9 நாள்களும் பூஜிக்கும் போது முதல் 3 நாட்கள் தமோகுண சஞ்சாரியான ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை வீரத்தையும் தைரியத்தையும் வேண்டியும், அடுத்த 3 நாள்கள் ரஜோகுண சொரூபியான ஸ்ரீ மகாலட்சுமியை சகல செல்வங்களையும் வேண்டியும், கடைசி 3 நாள்கள் சாத்வீக குண சொரூபியான ஸ்ரீ சரஸ்வதியை கல்வி, அறிவு, சகல கலை ஞானங்கள், ஆயக்கலைகள் 64 என்பவற்றை வேண்டியும் வணங்குகின்றோம். இப்புண்ணிய காலமானது 9 தினங்களை கொண்டது. அதனாலேயே நவராத்திரி எனும் நாமம் பெற்று விளங்குகின்றது. அந்த 9 நாட்களிலும் லோகமாதாவாகிய பராசக்தியை 9 வடிவங்களில் பூஜிக்கப் பெறுகின்றாள். அலைமகள், மலைமகள், கலைமகள் என முப்பெரும் தேவியரையும் துதித்து வழிபட்டு இவ்வுலக வாழ்க்கை சிறப்பாக அமைய முக்கியமான கல்வி, செல்வம், வீரம் என்பவற்றை இறைவியிடம் வேண்டி இந்துக்கள் இப்புனித நவராத்திரி விழாவை விரதம் அனுஷ்டித்து கொண்டாடுகின்றனர். ஒரு மனிதனுக்கு உடல் வலிமை, பராக்கிரம், மனோதிடம், புத்தி பலம், தீர்க்காயுள், ஞானம், தேவைகளுக்கு பணம் போன்ற அனைத்து அம்சமும் நிறைந்திருந்தால்தான் அவன் சிறந்த வெற்றியாளனாக திகழ முடியும். அதாவது வீரம், செல்வம், கல்வி ஆகியவை அனைத்தும் நிறைந்திருக்க வேண்டுமாயின் அவற்றை அருளும் நவராத்திரி விரதம் கடைபிடிக்கப்பட வேண்டும் என ஆகம நூல்கள் கூறுகின்றன. வாழ்க்கையின் எல்லா தேவைகளையும் அடைய பணம், பொருள் வேண்டும். இதற்காக மகாலட்சுமி தேவியை வணங்குகிறோம். பெற்ற பணத்தை பாதுகாக்க மனவலிமை வேண்டும். அதற்காக துர்கா தேவியை வழிபடுகிறோம். பெற்று பாதுகாக்கப்பட்ட பணத்தை நல்வழியில் பயனுள்ள காரியங்களுக்கு பயன்படுத்த அறிவு, அதாவது கல்வி அறிவு வேண்டும். அதற்கு சரஸ்வதி தாயை வணங்குகின்றோம். இவ் நவராத்திரி விழாவின் போது ஆலயங்களிலும் பாடசாலைகளிலும் பணிபுரியும் அலுவலகங்களிலும் தொழிற்சாலைகளிலும் இல்லங்களிலும் கலசம் வைத்து அதில் ஆதிபராசக்தியை ஆவாகனம் செய்து வழிபடுவது வழக்கம். அத்துடன் கும்பத்தை மையப்படுத்தி கொலு வைத்தும் வழிபடுவார்கள். கொலு வைக்கும் வழக்கம் இந்தியாவில் பிரபல்யமானது. இவ்வழக்கம் தற்பொழுது இலங்கையிலும் பின்பற்றப்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய முக்குணங்களுக்கும் மூலமான சர்வலோக நாயகியாகிய அம்பிகையை 9 நாள்களும் பூஜிக்கும் போது முதல் 3 நாட்கள் தமோகுண சஞ்சாரியான ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியான வெற்றியையும் தைரியத்தையும் தளர்வறியா மனம் வேண்டியும், அடுத்த 3 நாட்கள் ரஜோகுண சுரூபியான ஸ்ரீ மகாலட்சுமியாக சகல செல்வங்களையும், சாத்வீக குணஸ்வரூபியான ஸ்ரீ சரஸ்வதி தேவியாக கல்வி, அறிவு, சகல கலைஞானங்கள் 64 என்பவற்றை வேண்டி வணங்குகின்றோம். வீடுகளிலும் பாடசாலைகளிலும் 9 நாட்கள் மட்டுமே விழா கொண்டாடப்பெறுகின்றது. சில இடங்களில் 10 நாளும் பூஜைகள் செய்வார்கள். 9 நாட்களும் வண்ண கோலங்கள் போட வேண்டும். இந்த 9 நாளும் அம்பாள் 9 வகையான கோலத்துடன் காட்சி அளிக்கிறாள் என்பது ஐதீகம். முதல் தினத்தில் தேவி 3 வயதுள்ள பாலையாகவும், இரண்டாவது தினத்தில் 9 வயதுள்ள குமாரிகை என்ற நவாக்ஷரி சுரூபிணியாகவும், மூன்றாவது தினத்தில் பஞ்சசதாட்சரி சுரூபிணியாகவும், நான்காவது தினத்தில் 16 வயதுள்ள ஸ்திரீயாக சோடசாட்சரி ஸ்வரூபிணியாகவும், ஐந்தாவது தினத்தில் சதாக்ஷி என்ற பெயருடன் மாத்ருகா வர்ண சுரூபிணியாகவும், ஆறாவது தினத்தில் சாகம்பரி என்ற பெயருடன் ஸ்ரீ வித்யா பீஜாட்சர ரூபிணியாகவும், ஏழாவது தினத்தில் துர்கமாசுரனை கொன்ற மகா துர்க்கையாகவும், எட்டாவது தினத்தில் மகிஷாசுரனை கொன்ற மகாலட்சுமி ஸ்வரூபிணியாகவும், ஒன்பதாவது தினத்தில் சும்பன் நிசும்பன் என்ற இரு அசுரர்களை கொன்று ஜகத்தை ரட்சித்த மகா சரஸ்வதியாகவும் அம்பாள் விளங்கி வருகிறாள் என்பது ஐதீகம்.